வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 6th June post market report பார்த்துடலாம். அதாவது Market வந்து ஒரு பெரிய டவுன்லாம் வர கிடையாது, பட் வாலட்டிலிட்டி இருக்குது. எப்படா Market இறங்கிடும் அப்படின்னு ஒரு பயத்தோடயே இருக்குது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது டியூஸ்டே அன்னைக்கு நமக்கு வந்து பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை காட்டிட்டாங்க. அதனால எப்படா Market இறங்கிடும் அப்படிங்கிற ஒரு ஃபியர்னஸ்லயே உட்காந்துட்டு இருக்கிறதா இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ post market report important event நாளைக்கு, அதாவது ஃப்ரைடே வந்து ஆர்பிஐயோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அவங்களுடைய டிசிஷன் எப்படி இருக்கும், நம்ம Nifty, bank Nifty current situation எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் ஆதங்கம், அதாவது யூஸ்வலாகவே வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு ஆதங்கம். எனக்கு இன்னைக்கு 2 பேர் மெயில் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து உங்க இன்னும் வந்து Share பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துடலாம். ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் யூஎஸ் Market பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market டில் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப், அதனால வந்து யூஎஸ் Market வந்து ஏறிட்டு இருக்குது. Coming June 12 அன்னைக்கு வந்து யூஎஸ் உடைய ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அதில் வந்து ரேட்டு ஹோல்டு பண்ணுவாங்க, அதாவது 5.5% தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்னு மோர் தென் 98% வந்து போலில் இருக்குது. அதுக்கு அடுத்த ஈவெண்ட் எப்போ இருக்குது அப்படின்னா ஜூலை 31. இந்த ஜூலை 31லேயும் வந்து ரேட்டு ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்து மோர் தென் 85% போலில் இருக்குது. அதுக்கு அடுத்த ஈவெண்ட்டு செப்டம்பர் 18, அதில் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு போல் வந்து மோர் தென் 60% இருக்குது. அதாவது இன்னும் 2 ஈவெண்ட்டுக்கு வந்து அப்படியே ரேட்டு வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. Coming June 12, July 31, September 18 தான் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து அதாவது அந்த ரேட் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து Market ஏறிடும். அப்போ ரேட் கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நியூஸ் வந்து ஃபேக்ட் ஆகிடும், அது வந்து ஆல்ரெடி Market ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூஎஸ் Market பொறுத்தவரையும் ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து 96 point 0.25%, S&P 500 1.18%, Nasdaq index almost 2% வரையும் ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து அதில் ஒரு முக்கியமான ஸ்டாக்கு பார்க்கணும், என்விடியா. இந்த என்விடியா ஷேர்ஸ் வந்து எஸ்டர்டே வரையும் தேர்ட் பிளேஸ்ல இருந்துச்சு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மைக்ரோசாஃப்ட், ரெண்டாவது வந்து ஆப்பிள் இருந்துச்சு, மூணாவது வந்து என்விடியா இருந்துச்சு. எஸ்டர்டே வந்து ஆப்பிள் Market கேபிட்டலைசேஷனை பீட் பண்ணிட்டு செகண்ட் பிளேஸ்க்கு வந்துருச்சு. இன்னும் மைக்ரோசாஃப்ட் வந்து பீட் பண்றதுக்கு ஜஸ்ட் 3% ஏறினா போதும். இப்போ வந்து ப்ரீ Market ல என்விடியா வந்து 1% ஹைல இருக்குது. இன்னும் 2% ஏறிச்சு அப்படின்னா வேர்ல்டு லெவலில் வந்து வேல்யூபிளான கம்பெனியில் வந்து என்விடியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து Market கேபிட்டலைசேஷன் $3 trillion வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. அதாவது என்விடியா வந்து இந்த ஒரு மாசத்துல மட்டும் மோர் தென் 35% ஏறி இருக்குது அப்படிங்கிறது வந்து மைண்ட் வச்சுக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஏசியன் Market பார்க்கலாம். காலையில் ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% ஹையில் இருந்துச்சு. ஹேங்சங் இண்டெக்ஸ் 0.3% ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Morning GIFT Nifty 100 to 150 points ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓப்பன் ஆனது 140 பாயிண்ட்ஸ் க்ரீனில் தான் ஓப்பன் ஆச்சு. 22,800, 22,800 to 900, again 650. அந்த ஹையிலிருந்து 22,900லேருந்து 22,650 வருது. 250 பாயிண்ட்ஸ் இறங்குது. மறுபடியும் வந்து 22,850. So highly volatile இன்னைக்கு வந்து Nifty யில். பேங்க் Nifty யும் வலாட்டிலிட்டி தான். பட் அதாவது இந்த 2 நாளாக வந்து நம்ம 1000 1500 பாயிண்ட் பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து 500 பாயிண்ட் பார்த்தாவே ஓ பரவாயில்ல 500 பாயிண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Bank Nifty 49,400, 49,650, again 48,900, again 49,350. ஓகேங்களா? இன்னைக்கு Sensex ஃபைனலாக வந்து 0.93% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 692 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty 0.89% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது 22,821ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Mid cap index and small cap index 2.5% to 3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது realty, capital and goods 3.5% to 5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Oil and gas, power, telecommunication, IT இதெல்லாம் வந்து ஈச் 2.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்னைக்கு 15 to 17 இதுக்குள்ளே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது BSE யில் லிஸ்டட் ஆயிருக்கிற கம்பெனியுடைய டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் 8 லட்சம் கோடி வந்து இன்னைக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது 416 லட்சம் கோடி வந்திருக்குது. மண்டே க்ளோசிங் வந்து 425 லட்சம் கோடி, இப்போ வந்து 416 லட்சம் கோடிக்கு வந்திருக்குது. RVNL இன்னைக்கு வந்து நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் அவங்க கிட்ட இருந்து 495 குரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், RVNL வாங்கி போடுங்க. RVNL வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு, 200 கோடி 300 கோடின்னு ஏகப்பட்ட ஆர்டர் வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஆர்டர் எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதனுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கும்போது அதனுடைய இம்பேக்ட் கம்மிங் குவார்டர்லாம் வர ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது அதாவது லாஸ்ட்டு ரிசல்ட்டு கூட வந்து சூப்பரான ரிசல்ட் தான் கொடுத்தாங்க. அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் 300 ரூபாயிலேருந்து 420 ரூபா, இப்போ வந்து 370 அரௌண்டில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு, வாங்கி வைக்கலாம். ஓகேங்களா? அதாவது லாங் டேர்முக்கு நான் 370 ருபீஸ் வந்துருச்சு, நாளைக்கு 330 ருபீஸ் வந்துருச்சு, என்ன பண்ணலாம், லாஸ் புக் பண்ணிட்டுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் சொல்கிறது வந்து long term, minimum 2 years, maximum வந்து 5 இயர்ஸுக்கு வாங்கி வைக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது விப்ரோ 500 மில்லியன் US டாலருக்கு யூஎஸ் கம்யூனிகேஷன் சர்வீஸ் ப்ரொவைடர் அவங்ககிட்ட வந்து ஆர்டர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதாவது விப்ரோலாம் வந்து பார்க்கும்போது கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது, எங்கேயுமே வந்து ஒரு மூவ்மெண்ட்டே இல்லை. விப்ரோவை பற்றி அது யாருமே வந்து ஸ்க்ரீன்லேயே வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு என்ன சொல்றது, பாண்டு மாதிரி ஆயிடுச்சு விப்ரோவுடைய மூவ்மெண்ட்டு. க்ரூடு வந்து $78 பெர் பேரலுக்கு வந்திருக்குது. US 10 year bond yield 4.29க்கு வந்திருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு தேர்ஸ்டே யூஎஸ்லேருந்து ஆஸ் யூஸ்வலாக வந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வரும். 6:15 PMக்கு யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்கோடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. அதாவது அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 5:30க்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். 5:45க்கு அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்குது 4.5%. இப்போ வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு போலில் இருக்குது. பட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ள நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட நான் Share பண்ணுறேன். ஃப்ரைடே June 7 அன்னைக்கு மார்னிங் 8:30 AMக்கு சைனாவுடைய பேலன்ஸ் ட்ரேட் இருக்குது. 10 o'clock இந்தியாவிலேருந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ப்ரீவியஸாக இருக்கிறது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 6.5%, அதே ரேட்டு தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்ட்டு போலில் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி கேஷ் ரிசர்வ் ரேஷியோ CRR வந்து 4.5% இருக்குது. அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு போலில் இருக்குது. ஓகேங்களா? ஈவினிங் 6 o'clock யூஎஸ்சிலேருந்து நான் ஃபார்ம் பேரோல்ஸ் இருக்குது. At the same time unemployment data இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது with negative bias. Europe market almost 0.25% to 0.5% ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ நான் ஒரு அரசியல் ஆதங்கம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நிதிஷ்குமார் வந்து ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஆர்மியில் வந்து அக்னிவீர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை வந்து மறுபடியும் வந்து ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு அவர் ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே அவர் வந்து இந்திய அலையன்ஸ்லேருந்து இங்கே வந்ததுனால. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து லோக்சபாவுடைய ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா home minister, defence minister, so ரொம்ப இம்பார்ட்டண்ட் கேபினட் போஸ்ட்டாக வந்து நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடும் சரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து நாம் ஒரு விஷயத்த நம்ம வந்து யோசனை பண்ணோம். நிதிஷ்குமார் ஆகட்டும் சந்திரபாபு நாயுடு ஆகட்டும் 15லேருந்து 20 சீட் வச்சிருக்கிறாங்க. ஒரு பவர்ஃபுல்லான கேபினட் மினிஸ்டர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. BJP வந்து 4 எம்பிக்கு ஒரு மினிஸ்டர் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா வந்து மீடியாலாம் நியூஸ் வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசலாம், ஓகேங்களா? அதாவது இந்த ஆதங்கம் வந்து ஓட்டு போட்ட எல்லாத்துக்குமே இருக்குது, எந்த கட்சின்னுலாம் வேணாம், எல்லாத்துக்குமே அந்த ஆதங்கம் இருக்குது, ஓகேங்களா? அதாவது 2019 to 2024 நம்ம தமிழ்நாட்டில் வந்து 38 எம்பி இருந்தாங்க. ஓகே, இந்த 38 எம்பி இருந்தும் நமக்கு வந்து ஏதாவது யூஸ் இருந்துச்சா? கிடையாது. காரணம் என்னன்னா அங்கே BJP இருக்குது, இவங்க வந்து காங்கிரஸ் பக்கம் இருக்கிறாங்க. ஓகே, பட் இப்போ வந்து பார்க்கும்போதும் 40 எம்பி இருக்கிறாங்க, ஓகேங்களா? அதாவது இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி. அப்படிங்கும்போது இப்போ ஏதாவது பெனிஃபிட் இருக்குதா அப்படின்னா இல்லை. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பக்கத்து ஸ்டேட்டுக்கு போகுது. கர்நாடகாவுக்கு போகுது, ஆந்திராவுக்கு இனிமேல் வந்து ஆந்திரா வந்து வர்ற அந்த சவுத் இந்தியாவுக்கு வர்ற ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து ஆந்திராவுக்கு தான் போக போகுது. ஏன்னா வந்து சந்திரபாபு நாயுடு வந்து விட மாட்டார். ஏற்கனவே வந்து சந்திரபாபு நாயுடு பீரியட்ல தான் வந்து ஹைதராபாத் வந்து ஒரு அபாரமான வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இப்போ வந்து அவர் விட மாட்டார், சாதாரணமாக விட மாட்டார். அதாவது ஆந்திராவுடைய சிஎம், அது மட்டும் இல்லாமல் என்டிஏல வந்து ஒரு கிங் மேக்கர் ஆகிறாரு. அப்படிங்கும்போது சவுத் இந்தியாவில் எந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்தாலும் ஆந்திராவுக்கு போக போகுது. 15லேருந்து 20 சீட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஓகேங்களா? நாம என்னன்னு சொல்றது, அதாவது ஓட்டு போட்ட மக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆதங்கம் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட் எல்லாம் இப்படி போகுது அப்படின்ட்டு. அது மாதிரிதான் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து கிங் மேக்கரா வந்திருப்பாருன்னு தான் நான் சொல்றேன், ஓகேங்களா? அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவர் வந்து இப்போ ரீசெண்டா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பார்ட்டி கூட அலையன்ஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. ஓகே, இப்போ ஒருவேளை அந்த பார்ட்டி கூடயே டிராவல் பண்ணியிருந்தா, அந்த பார்ட்டி கூடயே வந்து அலையன்ஸ் வச்சுட்டு நீங்க வந்து டிராவல் பண்ணியிருந்தா இந்த எலெக்ஷன்ல அட்லீஸ்ட் 25 சீட்ஸ் வந்திருக்கும். அந்த நேஷனல் பார்ட்டிக்கு அட்லீஸ்ட் 5 சீட்ஸ் வந்திருக்கும். அந்த மாநில கட்சிக்கு அட்லீஸ்ட் ஒரு 20 சீட்ஸாவது வந்திருக்கும். ஓகே, இப்போ இந்த 20 சீட்ஸ் அந்த மாநில கட்சிக்கு வந்திருந்தா அந்த தலைவர் தான் நீங்க வந்து இந்தியாவில் வந்து ஒரு கிங் மேக்கரா இருந்திருப்பாரு. சந்திரபாபு நாயுடு கூட அந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டாரு, இவர் வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த நேஷனல் பார்ட்டியும் வந்து அட்லீஸ்ட் ஒரு 5 MP வந்திருப்பாங்க. ஸோ 25 MP அப்படிங்கும்போது 25 MP இருக்கும்போது மேலே வந்து கண்டிப்பாக வந்து 3 கேபினட் மினிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து ஈஸியாக கொண்டு வந்திருக்கலாம். அதாவது என்ன பண்றது, நம்ம தமிழ்நாட்டோட தலையெழுத்து அதுதான், ஓகேங்களா? எனிவே இப்போ இருக்கிற 40 எம்பிக்களும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடியாவது நம்ம தமிழ்நாட்டுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாம் என்னதான் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் சொன்னேன். அந்த ஆதங்கம் உங்க கண்ணிலையும் வந்து பட்டவர்த்தமாக தெரியறது எனக்கு தெரியுது. ஓகேங்களா? நான் உங்ககிட்ட Share பண்றேன். ஓகே, இதுல வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நான் வந்து சார்ந்து பேச கிடையாது. ஓகே, இப்போ வந்து ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். Nifty வந்து இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 23,000 தான். 23,000ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டாக போகும் அப்படின்ட்டு ஒரு 90% வந்து நம்ம வந்து நம்பலாம். காரணம் என்னன்னா, இந்த தெலுங்கு தேசமும் சரி நிதிஷ்குமாரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வெளியே போனாலும் இங்கே வந்து 275 சீட்ஸ் இருக்குது. அதாவது தம் இண்டிவிஜுவல் பார்ட்டி வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது வந்து ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் மாதிரி தான் இருக்குது ஆஸ் ஆஃப் now. Okay, இப்போ 23,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து Market ஒரு நல்ல ரேலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 22,500 தென் 22,200. இந்த ஒரு அதாவது மினிஸ்டருங்க எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய பொறுப்பை ஏற்றுக்கிறது வரையும் Market வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டியாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பட்ஜெட் செஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் மோஸ்ட்லி வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ பட்ஜெட்டில் மறுபடியும் வந்து அது வந்து டீட்டெயில் பட்ஜெட் அப்படிங்கும்போது அப்போ ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். எனிவே இப்போ வந்து 23,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போகும்போது ஒரு ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போர்ட் 22,500 to 22,200. அதாவது 21,300ங்கிறது டியூஸ்டே வந்து லோ. இது வந்து அல்டிமேட் சப்போர்ட், மேஜர் சப்போர்ட். இந்த சப்போர்ட்டு கீழெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நல்லாவே வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது பிரேக் ஆகுமா அப்படிங்கிறது தான் தெரியல. நான் வந்து சொல்லியிருந்தேன் ஜூன் லோ ஜூலை ஹை. இந்த ஜூன் லோ வந்து டியூஸ்டே வந்து லோவாக இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்குது. பட் நமக்கு வந்து இந்த ஜூன் மந்த்துக்கு இன்னமும் வந்து ஆல்மோஸ்ட் 15 ட்ரேடிங் செஷன் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, பேங்க் Nifty 49,700 வந்து 50,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட்டு 48,900, சாரி 48,900 தென் 48,500. ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 5 மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். எதுக்காக 5 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்தோம் அப்படின்னா ஸ்விங்கு அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது 5 மினிட்ஸ் கேண்டிலே வந்து பெட்டராக இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது பேங்க் Nifty பொறுத்தவரையும் 49,500 தென் 49,700. இந்த 49,700க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா தென் மூவ் டு 50,000. ஓகேங்களா? ஸோ 49,500, 700 and 50,000. Support அப்படின்னு பார்க்கும்போது 48,900 தான் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது.
அதான் வெனஸ்டே க்ளோசிங் ரேட் கூட, ஓகேங்களா? ஸோ 48,900ங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபர்தராக வந்து வீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து 48,300, ஓகேங்களா? ஸோ இந்த சப்போர்ட் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 5 மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி 11 ஓ கிளாக் வந்த ஹை, அதாவது இன்றைக்கி டுடேஸ் ஹை, அதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ் 22,900. அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 23,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 22,730, தென் 22,650. 22,650க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து வீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 22,500, தென் 450, ஓகேங்களா? இந்த லாஸ்ட் 2 டேஸாக வந்து பார்க்கும்போது ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் வந்து ஃபார்மேஷனில் இருக்குது. இது வந்து கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ப்ரீவியஸ் டேஸ் லோ பிரேக் ஆச்சு அப்படின்னா சம் ட்ரபுள், ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.